Thaiveedu, October 2024. கடைசிக் கட்டில் வாழ்வு நாடகத்தின் தொடக்கமும் முடிவுமான பக்கங்கள். எழுதியவர் ரூபன் சிவராஜா. வாசிப்பவர் சாம்பவி. களமும் பொருளும். குணா கவியழகனின் ஆறாவது நாவல் கடைசிக் கட்டில். எதிர் பதிப்பக வெளியீடாக இந்த ஆண்டு 2024 ஜனவரி வெளிவந்துள்ளது. முன்னைய 5 நாவல்களும் போர் வாழ்வை அல்லது போரையும் அதற்கு உள்ளும் வெளியிலுமான வாழ்வையும் மனிதர்களையும் பேசின. இந்த நாவல் போருக்கு பின்னரான வாழ்வினை பேசு பொருளாகவும் கதைக்களமாகவும் கொண்டுள்ளது. கதையின் மையக்களம் யாழ்ப்பாண நகர வைத்தியசாலையோடு இணைந்த புற்றுநோயாளர் விடுதி. முதலிரண்டு அத்தியாயங்களுக்குள்ளேயே கதையின் களமும் அநேக பாத்திரங்களும் அறிமுகமாகி விடுகின்றன. மார்க் ஆண்டனி என்ற முதன்மை பாத்திரமே தன் கதையைச் சொல்கின்ற நேரடி கதை சொல்லல் முறைமை கூடாக நாவல் நிகழ்கிறது. விடுதி பணியாளன் மார்க் ஆண்டனி, தாதிகளான மேனகா, கனகாம்பிகை, நோயாளிகளான மாணிக்க வாசகம், மொட்டை பரஞ்சோதியர், நாகாய்யா, முகிலன், ராமதாசன், மாணிக்க வாசகத்தை பார்க்க வரும் அவரது மகள் வஞ்சி, வண்ணன் டாக்டர் ஆகியோர் இதன் முதன்மை பாத்திரங்கள். ஒரு எண்ணம், செயல், சிந்தனைக்கு பல்வேறு அக புற தூண்டுதல்களும் காரணிகளும் உள்ளன என்பதை மார்க் ஆண்டனியின் நடத்தைவாத முறைகள் விளக்கி நிற்கின்றன. தன் செயல்களுக்கான அர்த்தங்களை கண்டறிந்து கற்பிதம் செய்து கொள்வதன் வாயிலாக இது உணர்த்தப்படுகிறது. தன்னை தானே கண்டடையும் முயற்சியாக தனக்குள்ளும் மற்றவர்களிடமும் தர்க்க மற்றும் தத்துவ கேள்விகளை கேட்டு விவாதிக்கின்ற பாத்திரமாகவும் அப்பாத்திரம் உருவாக்கப்பட்டுள்ளது. கதை சொல்லி பாத்திரம் தன் வாழ்வையும் காதலையும் பற்றி பகிர்ந்து கொள்வதோடு தான் ஊழியனாக பணிபுரியும் புற்றுநோயாளர் விடுதியின் கதையை அங்குள்ள மருத்துவ பணியாளர்கள், நோயாளர்கள் மற்றும் ஏனையவர்களுடனான ஊடாட்டங்களின் வாயிலாக சம்பவங்களையும் அனுபவங்களையும் கதையின் போக்கில் நாவல் கூறிச் செல்கின்றது. கதையின் நாயகன் ஒரு தாழ்த்தப்பட்ட சமூக பின்னணியைச் சேர்ந்தவன். சாதிய மனநிலை எமது சமூகத்தின் வெவ்வேறு அடுக்குகளுக்குள் எவ்வாறு வெவ்வேறு அளவுகளில் ஊடுருவி நிற்கின்றன என்பது வைத்தியசாலை சூழலை முன்வைத்து தொட்டுச் செல்லப்படுகின்றது. அது பொதுச்சேவை, அரசு பணி, நிர்வாக மட்டங்களில் கூட இன்னமும் இருக்கத்தான் செய்கின்றது. வெளிப்படையாக சாதி சொல்லி தசாப்தங்கள் ஆயிற்று. ஆனால் சூசனமாக அது உள்ளோடத்தான் செய்கிறது என்ற வசனம் வைத்தியசாலையில் குறிப்பிட்ட சில துப்புரவு பணிகளை செய்ய சிலர் தயங்குவதையிட்டு வருகின்றது.
புற்றுநோய் பீடிக்கப்பட்ட மனிதர்களின் சூழ்நிலை, மன உணர்வுகள், அவர்களின் குடும்பம் மற்றும் வாழ்க்கை பின்னணி, அவர்களின் உறவு சிக்கல்கள், முரண்கள் எனவாக பல கதையாடல்களை கொண்டுள்ளது நாவல். அம்மனிதர்களின் கதைகளுக்கு சமாந்தரமாக நாயகனின் வாழ்வும் அவன் வஞ்சி மீது கொண்ட காதலும் சொல்லப்படுகின்றது. மூன்று வகை மனிதர்கள் அங்கு நோயாளிகளாக உள்ளனர். வயதான மனிதர்களை பொறுத்தவரை சிலர் வாழ்நாள் முழுவதும் பணம் சம்பாதிக்க முயன்றவர்கள், சிலர் தன் சுற்றத்தில் புகழ் சம்பாதிக்க முயன்றவர்கள், மூன்றாமவர் மிக அருந்தலாக மனித உறவை சம்பாதிக்க முயன்றவர்கள். உறவை சம்பாதித்தவர்கள் வாழ்வை அனுபவித்து முடித்த பாங்கில் பதட்டமின்றி மரணத்தை எதிர்கொண்டார்கள். இவர்கள் தவிர்ந்த இன்னொரு வகையினரையும் நாவல் குறிப்பிடுகின்றது. அவர்கள் முடிக்காத கடமைக்காக அந்தரிப்பவர்கள், அனுபவிக்காத வாழ்க்கைக்காக ஏங்குபவர்கள். இவை இரண்டுமில்லாமல் இந்த உலகை பிரியும் மரணத்துக்கு அஞ்சுபவர்கள் குறித்தும் இந்நாவல் பேசுகிறது. பின்னணிகளும் அனுபவங்களும் அந்தரங்கங்களும் நோயாளர்களுக்கும் மருத்துவ பணியாளர்களுக்கும் இடையிலான உறவும் நாவலின் அடிநாதம். எல்லா வகையான உறவுகள் இருந்தும் கொடும் நோய்க்கு அப்பால் மன வெறுமையால் ஆட்கொள்ளப்பட்ட மனிதர்கள் இக்கதைக்குள் உலவுகின்றனர். ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒவ்வொரு தனிக்கதைகள் உள்ளன. ஒவ்வொரு நோயாளிகளின் தனிக்கதைகளும் பின்னணிகளும் அனுபவங்களும் அந்தரங்கங்களும் விவரிக்கப்படுகின்றன. நக்கல், நையாண்டி, குதூகல பகிடிகள், மகிழ்ச்சி, அழுகை, வாழ்வின் இன்பமும் துன்பமும் ஏக்கமுமான சம்பவங்களை பகிர்தல் என பல்வேறு உரையாடல்களும் உணர்வு பிரவாகங்களுமாக நோயாளர் விடுதி ஆகிவிடுகிறது. மரண பயத்தினை உச்சமாக உண்டு பண்ணும் நோய்களில் ஒன்று புற்றுநோய். நோயாளிக்கு மட்டுமல்ல, குடும்பம், நெருங்கிய உறவினர், நண்பர்கள் என சுற்றி இருப்பவர்களையும் பீதிக்கும் துயருக்கும் உள்ளாக்குகின்ற நோய் இது. நோயாளிகளை அனுதாபத்தோடும் கரிசனையோடும் நோக்குபவர்களே அதிகம். அறியாமை சார்ந்த அணுகுமுறைகள் நோயாளிகளை நோயின் உத்தரிப்புகளுக்கும் மேலான சங்கடங்களுக்குள்ளும் தள்ளக்கூடியது, உளவனை சிதறடிக்கவும் கூடியது. புற்றுநோயாளர்களில் பலர் தாம் நோய்வாய்ப்பட்டுள்ளதை உறவினர்கள், நண்பர்கள் உட்பட்ட எவருடனும் பகிர்ந்து கொள்ள தயங்குவதுண்டு. அத்தருணங்களில் நோயாளி தம்மை பிறர் வந்து பார்ப்பதாலும் நலன் விசாரிப்பதாலும் ஆறுதல் கூறுவதாலும் சலிப்பும் எரிச்சலும் அடைகிறான். இச்சமயத்தில் இவை நோய்ச்சுமையை இரட்டிப்பாக்கிவிடும். இதனாலேயே பலர் புரிதல் கொண்ட நட்பு வட்டத்துடன் மட்டும் தமது நோய் குறித்து பகிர்வதுண்டு.
தன்னிலை கதை சொல்லல் முறையிலேயே நாவல் நகர்கிறது. இக்கதையின் நாயகன் மார்க் ஆண்டனி. இந்நாவலின் கதை சொல்லியும் அவனே. இந்நாவல் தன்னிலை கதை சொல்லல் முறையிலேயே ஃபர்ஸ்ட் பர்சன் நரேட்டிவ் முற்றிலும் இயங்குகிறது. கதை நாயகனுக்கும் ஏனைய கதை மாந்தர்களுக்குமிடையிலான உரையாடல்களிலும் மனவோட்டங்களிலும் தத்துவ விசாரங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றன. கனவு, எண்ணங்கள், சிந்தனை, வாழ்வு, செயல், மனம் பற்றிய தத்துவ விசாரங்கள் அதிகம் இடம்பெறுகின்றன. இத்தகைய தத்துவ விசாரங்கள் கவியழகனின் எல்லா நாவல்களிலும் தவறாமல் இடம்பெறும் அச்சம்தான். அவரது நாவல்களின் தனித்த அடையாளங்களில் ஒன்றாக இதனை சொல்ல முடியும். இந்நாவல் மனித மனத்தின் உளசார் உணர்வுகளை நுட்பமாக வெளிப்படுத்தி நிற்கிறது. மனதை இயக்கும் அன்பு, காதல், பாதுகாப்புணர்வு என்பனவற்றையும் மனித மனங்களுக்கூடாக எடுத்துரைக்கிறது. பயம், ஆசை, உடல், உயிர் உட்பட்ட அகப்புறச் சக்திகள் குறித்த ஒரு தேடலை பிரதிபலிக்கும் தத்துவார்த்த பிரஸ்தாபிப்புகளும் கேள்விகளும் உளசார் நடத்தைவாத முறைகளுக்கூடாக வெளிப்படுத்தப்படுகிறது. புற்றுநோய் என்பது பல்வேறு வகைப்பட்டது. உடலில் எப்பகுதியில் எந்த வகையினதாக அது உருவாகுகின்றது, நோயை கண்டடையும் காலம், மருத்துவ வசதிகள் என்ற பல அம்சங்களிலேயே அதற்கான சிகிச்சையின் பெறுபேறுகளும் குணமடைதல் வாய்ப்புகளும் பெரிதும் தங்கியுள்ளன. அடிப்படையிற் தீர்க்க முடியாத பாரதூரமான நோய் என்பது புற்றுநோய் தொடர்பாக பரவலாக நிலை பெற்றுவிட்ட உளவியல். இலங்கை போன்ற, அதுவும் தமிழர் தாயக நிலைமைகளை பொறுத்தவரை மருத்துவ வசதிகளின் போதாமைச் சூழல் இவ்வகையான நோய்களுக்கான உரிய சிகிச்சைகள் சார்ந்து நம்பிக்கை தருவனவாக இல்லை. அங்குள்ள நிலைமைகளில் புற்றுநோய்க்கான வைத்தியம் என்பது பெரும்பாலும் மரணத்தை கொஞ்சம் ஒத்திவைப்பாகும். சாவை ஒத்தி போடுவதைத் தவிரவும் முக்கியமானது மரணத்திலிருந்து மீண்டு விடலாம் என்று மனிதரை நம்ப வைப்பது. மேலும் வருகின்ற மரணத்தை அவர் கண்களிலிருந்து முடிந்தளவு மறைத்து வைப்பது. ஒரு மனிதனுக்கு மரண காலத்தில் அது வேண்டியிருக்கின்றது. அந்த நம்பிக்கையை கொடுக்கும் தொண்டுக்காகத்தான் இந்த விடுதி இயங்கிக் கொண்டிருக்கின்றது என்று எனக்கு தோன்றுவதுண்டு என்கிறான் மார்க் ஆண்டனி. நோயையும் சாவையும் எதிர்கொள்ளலின் மனநிலையையும் நோயின் பல கட்டங்களையும் அதற்கான மருத்துவத்தினையும் சாவையும் எதிர்கொள்ளலில் நோயாளிகளின் மனநிலையையும் கூறும் இந்நாவல் அச்சங்களையும் மனநிலைகளில் எழும் அவஸ்தைகளையும் எதிர்பார்ப்புகளையும் நுணுக்கமாக பேசுகின்றது. சாவை எதிர்கொள்ளும் அல்லது சாவுக்கு தயார்படுத்தும் இடைத்தங்கல் விடுதியாக அது இருப்பினும் அங்கு நகைச்சுவைக்கு பஞ்சமில்லை.
மரணத்தை நெருங்கிவிட்டோம் என்பதை அறிந்து ஒரு வகை ஒப்புக் கொடுத்தலுக்கான நிலையை அடைவோரும் உளர். மரணத்தை நெருங்கும் தருவாயில் நிறைவேற்ற முடியாத கடமைகள் குறித்த ஏக்கம் உடல் நோயை விட பெரியதாக நோயாளியை ஆட்கொள்ளும். மரணத்தை ஒப்புக்கொள்ள மறுத்து அச்சத்தின் பிடியில் இருந்தபடி மரணத்தை தழுவோரும் உளர். இப்படியாக நோயையும் மரணத்தையும் சமாந்தரமாக எதிர்கொள்ளும் தருணங்களில் மனநிலைகளின் இயல்புகளை இந்நாவல் கூறிச் செல்கிறது. நோய்க்காலத்தை நம்பிக்கையோடு கடப்பதற்கும் எதிர்கொள்வதற்குமான ஒரு இடைத்தங்கல் அந்த விடுதி. அந்த கடப்பு காலம் என்பது நோயிலிருந்து மீள்வது வரையானது அல்லது சாவு சம்பவிக்கும் வரையானது. சித்தரிப்புகளும் விபரிப்புகளும் ஊறி வளர்ந்த காதலும் நினைவுகளும் சித்தரிப்புகளும் காட்சி விபரிப்புகளும் வைத்தியசாலை நோயாளர் விடுதிச் சூழலை கண்முன் கொண்டு வருகின்றன. மனிதர்கள் பற்றிய விபரிப்புகள் அவர்களின் தோற்றத்திலிருந்து குணவியல்புகள், செயல்கள் நெருக்கமாக கதையில் உணர வைக்கப்படுகின்றன. விடுதி வளாகத்தின் தேமா பூமரமும் அதன் நிழலும் குளுமையும் அதனோடு அண்டியுள்ள கல் இருக்கையும் விடுதியின் கட்டில்களுக்கு கதைக்களமாக விரிகின்றன. பல தருணங்களில் உணர்வு பூர்வமான பகிர்தல்களினதும் ஆரோக்கியமானதும் சூடானதுமான விவாதக் களமாகவும் அவ்விடம் இயங்குகின்றது. பாத்திரங்கள் உலாவிய இடங்களையும் கதை நிகழும் களங்களையும் வாசக மனதிற்கு கடத்துவதில் தனித்தன்மை கவியழகனிடம் உண்டு. பூனையும் முக்கிய பாத்திரமாகவும் குறியீடாகவும் வருகிறது. விடுதியின் வெளியே உள்ள தேமாப்பூ மரமும் அதன் பழுத்து கொட்டிய இலைகளும் அதன் நிழலும் கல்லிருக்கையும் கூட முக்கியமானவை. காதலின் தாழ்திறப்பும் கதவடைப்பும் வாழ்வின் இயல்பான அங்கமே. மன ரீதியாக சிறையடைப்பையும் சிறை மீட்பையும் ஒரு சேர நிகழ்த்தக்கூடியது காதல். ஏற்பு, நிராகரிப்பு, உன்மத்தம், எதிர்பார்ப்பு, ஏக்கம், தவிப்பு, சிற்றின்பம், பேரின்பம் என காதலின் தருணங்கள் இதில் நிறைந்துள்ளன. வஞ்சி மீதான காதல் தன்னுள் ஊறி வளர்ந்த விதமும் அவளின் நினைவுகள் ஏற்படுத்திய மனநிலைகளும் சிலிர்ப்புகளும் வெவ்வேறு கோணங்களில் விபரிக்கப்படுகின்றன. ஒருவர் மீதான காதல் எத்தனை நுணுக்கமாக தான் காதலிக்கும் நபரை கவனிக்கச் செய்யும் என்பதை நாவல் உணர்வு பூர்வமாக காட்சிப்படுத்துகிறது. அதனை எழுத்தில் மிக நுணுக்கமாக கொண்டு வந்திருக்கிறார் கவியழகன்.
பெண்ணின் ஒவ்வொரு அங்க அசைவுகளையும் முகமும் கண்களும் உடலும் வெளிப்படுத்தும் உணர்வுகளையும் நாவல் கச்சிதமாக வெளிப்படுத்துகிறது. உடை, உடையின் வண்ணங்களையும் கோடுகளிலிருந்து உருவாகும் சின்ன சின்ன டிசைன்களையும் குணா கவியழகன் கதைப்போக்கில் கூறிச் செல்கிறார். பேசும் ஒவ்வொரு சொற்களையும் பெண்ணின் லாவகமான உடல் மொழியையும் நாவல் கூறி நிற்பதுடன் சொற்கள் எந்த உணர்வுடன் எத்தகைய ஏற்ற இறக்கங்களுடன் அவளால் பேசப்படுகின்றது என்பதையும் நாவல் சித்தரிக்கிறது. வார்த்தைகளுக்கிடையிலான மௌனங்கள் கூட மொழிபெயர்க்கப்படுகின்றன. கண்களின் வார்த்தைகளுக்கு கூட பொழிப்புரை எழுதப்படுகின்றன. பூனை ஒரு குறியீடாக கதை முழுவதும் வருகின்றது. நாயகனுடைய கையறு நிலையை வைத்தியசாலையில் அனாதையாக அலையும் பூனையின் நிலையுடன் ஒப்பிடும் இடம் கவித்துவம் நிறைந்த காட்சி படிமமாகவும் குறியீட்டு உருவகமாகவும் வெளிப்படுகின்றது. காதலின் காதலியின் இன்மையை அல்லது அந்த காதல் அல்லது காதலென நம்பப்பட்ட உறவு கை நழுவிய தருணத்தின் தன்னிலை உணர்தலை வெறுமையின் படிமமாக அது வெளிப்படுகிறது. மருத்துவ ஆய்வின் தேவை. வன்னியில் போரை எதிர்கொண்ட மாவட்டங்களைச் சேர்ந்த மக்கள் மத்தியில் பலருக்கு புற்றுநோய் ஏற்படுவதாக சொல்லப்படுகின்றது. போரில் பயன்படுத்தப்பட்ட வெடிமருந்துகளின் தாக்கம் அதற்கானதொரு காரணமாக பார்க்கக்கூடியது. போரின் விளைவாக புற்றுநோய் அதிகரிப்பு தொடர்பான மருத்துவ ஆய்வின் அவசியம் குறித்து இந்நாவலில் பேசப்படுகின்றது. அரசாங்கத்தின் அழுத்தம் காரணமாக மருத்துவத்துறையும் கல்வித்துறையும் அதனை முன்னெடுக்க முன்வராது என்ற நுண்ணரசியலையும் நாவல் தொட்டுச் செல்கிறது. அந்த வகையில் இது விடயம் குறித்த மருத்துவ ஆய்வு அவசியம் என்பதை வலியுறுத்துகின்ற விவாதங்களை முன்னெடுப்பதற்கு இந்நூல் பங்களிக்க கூடியது. வாழ்வனுபவங்கள், உறவுசார் முரண்கள். பல்வேறு பின்னணியுடைய வாழ்வு அனுபவங்களுக்கூடாக உறவுசார் முரண்களையும் குடும்ப பிரச்சினைகளையும் நாவல் பேசுகிறது. மரணப்படுக்கையில் இருக்கும் தருணத்திற்கூட மனைவி மீது சந்தேகப்படும் மனிதர் ஒருவரும் இந்த கதைக்குள் உள்ளார். அவரது பேர் கூட ஒரு குறியீட்டு படிமத்தை முன்னிறுத்துகிறது. ராமதாசன் என்பது அந்த பாத்திரத்தின் பெயர். வெளிநாட்டிலுள்ள பிள்ளைகளுக்கும் ஊரில் உள்ள பெற்றோர்களுக்கும் இடையிலான உறவு நிலையின் இடைவெளிகளும் பாசாங்கு தன்மைகளும் இதில் பேசப்படுகின்றன. உயிரோடு இருக்கும் வரை கவனிக்க தவறிய வெளிநாட்டில் வசிக்கும் பிள்ளைகள் பெற்றோரின் செத்த வீட்டினை ஆடம்பரமாகவும் பிரமாண்டமாகவும் முன்னெடுக்கும் நிகழ்வுகளை ஒரு கிளை கதைக்கூடாக நாவல் கூறிச் செல்கிறது.
பெண்ணின் மறுமணத்திற்கு எதிரான சமூக மனநிலை நாகாய்யா என்ற நோயாளியின் வாழ்வனுபவ பின்னணியில் பேசப்படுகின்றது. அத்தோடு முதுமை காதல் விடயத்தில் மனத்துணை, மனைத்துணை, மனத்துணை என நகைச்சுவையாக ஒரு சீரியஸான விடயம் தொடப்படுகின்றது. முன்னாள் இராணுவ வீரன் ஒருவன் விடுதியில் நோயாளியாக வந்து சேர்கிறான். ஆரம்பத்தில் அப்பாத்திரத்தை சற்று எச்சரிக்கையுடனும் சற்று இடைவெளியுடனும் அணுகும் சக நோயாளர்கள் நாட்கள் செல்ல செல்ல பகை மனநிலை, வெறுப்பு தாண்டிய மனிதாபிமானத்துடன் அணுகுகின்றனர். இது பகை வெறுப்பு எனும் கருப்பு வெள்ளை அற்ற இயல்பான சித்தரிப்பு. நாம் வாழும் ஆபத்தான சூழல் நாவலில் சுட்டப்படுகிறது. அதாவது இயற்கைக்கும் சூழலியலுக்கும் எதிரான போக்கே மனிதர்கள் எதிர்கொள்ளும் நோய்களுக்கான முக்கிய காரணி என்பதை நாவல் ஆழமாகவும் தெளிவாகவும் முன்வைக்கிறது. மூலதன விருத்தியை இலக்காக கொண்ட பொருள் முதல்வாதச் சூழல் இயற்கையை மட்டுமல்ல மனித உடல்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக நஞ்சாக்குகின்றது. இச்சூழலிலேயே மனிதகுலம் வாழ நிர்பந்திக்கப்பட்டுள்ளது. எங்களுக்கு வந்த வியாதி மனிதன் தனக்குத்தானே உருவாக்கியது. தண்ணீரில், சாப்பாட்டில், காத்தில் நஞ்சு, ஒரே நஞ்சு, நஞ்சுண்ட உடலா போச்சுது இது என்கின்றது ஒரு பாத்திரம். நிராகரிப்பின் வலியும் மீளலும். வஞ்சியுடனான காதல் நிராகரிக்கப்பட்டதற்கான காரணம் நேரடியாகச் சொல்லப்படவில்லை. ஆனாலும் மறைபொருளாக அதன் காரணம் வாசகர்களால் உணரக்கூடியதுதான். காதலின் நிராகரிப்பிற்கு பின்னான நாயகனின் வாழ்வை புரட்டி போடும் நிகழ்வுகள் இறுதி அத்தியாயத்திற்குள் சொல்லப்படுகின்றன. காதல் வாழ்வில் ஒருமுறை மட்டும் நிகழும் ஒன்றல்ல. அது ஒன்றுக்கு மேற்பட்ட தடவைகள் நிகழக்கூடியது என்பது இயற்கையினதும் மனித இயங்கியலினதும் அங்கம். மேனகாவுடன் காதல் வயப்படல் அத்தகைய இயல்பின் அங்கமே. காதல் உணர்வு மனதில் ஏற்படும் கிளர்ச்சி, ஏக்கம், தவிப்பு காதல் பற்றிய உணர்வு பூர்வமான ரொமான்டிக் அழகும் கவித்துவமுமாக வெளிப்படுகின்றது. ஆனால் நாவல் முழுவதும் வஞ்சி மீதான காதல் சம்பவங்களாகவும் நினைவுகளாகவும் எண்ணத் தெறிப்புகளாகவும் திரும்ப திரும்ப வந்து கொண்டிருக்கின்றமை ஒரு வகையான கூறியது கூறலாக வாசகரின் சகிப்புத்தன்மையை பரிசோதிக்கவும் செய்கின்றது. காதல் இதமானது, இனிமையானதுதான். ஆனால் அளவுக்கு மிஞ்சினால் எதுவும் உள்ளார்ந்த சுவையை குறைத்துவிடும்.
நாவலின் இறுதி அத்தியாயம். மேலே சுற்றும் காற்றாடியின் காற்று உள்ளே போய் மர்ம பகுதிகளும் ஈரமில்லாமல் உலர வேண்டி சாரத்தை முடியாமல் இடுப்பில் கொழுவியபடி விட்டிருந்தான் என்று ஓரிடத்தில் வருகிறது. உடலின் உறுப்புகளை உள்ளபடி சொல்வதில் ஏன் தயக்கம்? அதுவும் உடலை மர்மமாக சித்தரிக்க வேண்டியதன் தேவை என்ன என்ற கேள்வி எழுகிறது. இம்யூனோதெரபி, கீமோதெரபி என புற்றுநோய் சிகிச்சை தொடர்பான சில சொல்லாடல்கள் வந்து போகின்றன. மருத்துவம் சார்ந்த சிகிச்சை முறைகள் சார்ந்த நுண் விவரங்கள் இடம்பெறவில்லை. கதை சொல்லி ஒரு சாதாரண மருத்துவ ஊழியன் என்பதால் அத்தகு நுண் விபரிப்புகளை கதை சொல்லிக்கு ஊடாக விபரிப்பது இயல்பன்று. ஆனால் மருத்துவ நிபுணர்களாக உள்ள டாக்டர் வண்ணன் ஊடாக அல்லது மருத்துவ நிபுணத்துவம் உள்ள வேறொரு பாத்திரத்தினூடாக அத்தகு நுண் விவரங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கலாம். கதை களத்துடனும் நோயுடனும் இன்னும் வாசகர்களை அது நெருங்க வைத்திருக்கும், அறிவூட்டியிருக்கும். விவாதங்கள் ஆண்களுக்குள் மட்டுமே அதிகம் நிகழ்கின்றன. தாமதமாகவே மேனகா மிஸ் விவாதங்களுக்குள் இணைந்து கொள்கின்றாள். கதையின் முடிவு தமிழ் திரைப்பட பாணி கிளைமேக்ஸ் போன்ற உணர்வையே தருகின்றது. கதை நாயகன் கட்டட கட்டுமான ஒப்பந்த தொழிலில் பெரும் வளர்ச்சி அடைவதும், கிராமத்து மக்கள் அனைவரும் 168 குடும்பங்கள் அவர்களது மொத்த குடியிருப்பு நிலமான 130 பரப்பினையும் வணிகப் பெரு நிறுவனத்திற்கு விற்க சம்மதிப்பதென்பது நம்பகத்தன்மை அற்றதாக தோன்றுகின்றது. புதிய இடத்தில் கூடுதல் நிலப்பரப்பும் தரமான புதிய வீடுகளும் கிடைக்கும் என்பதை நம்பி தமது பூர்வீக அல்லது நெடுங்காலமாக வசித்த இடங்களை விட்டு வெளியேறுவதற்கு பெரும்பான்மையினர் உடன்படும் வாய்ப்பு குறைவு. குறித்த வீதத்தினரேனும் எதிர்ப்பர், மறுப்பர், குறைந்தபட்சம் நம்பிக்கையீனங்களை கொண்டிருப்பர். சேரியில் இருந்து சொந்த வீடு காணியோடு குட்டி பட்டினம் என்பதாக சிறந்த திட்டமாக முன்வைக்கப்படுகின்றது. கவர்ச்சிகரமான தோற்றத்தை கொடுக்கக்கூடிய திட்டம். தாழ்த்தப்பட்ட மக்களின் வாழ்வு முன்னேற ஒரு முன்னோக்குமிக்க திட்டம் அது. ஆனால் 168 குடும்பங்களும் சேரியிலுள்ள குடிசைகள் எனினும் தமக்கே ஆன உரித்துடைய இடங்களை விட்டு வெளியேற சம்மதிப்பாரா என்ற கேள்வி இயல்பாக எழுகின்றது. அதேபோல் கதை நாயகன் சுயேட்சையாக உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிட்டு வெல்வதும், ஆட்சி அமைக்க பெரும்பான்மையை எட்ட முடியாத கட்சிகள் இவரின் ஆதரவோடு ஆட்சி அமைப்பதும், அதற்கான பேரம் பேசலின் அங்கமாக இவர் நகர மேயர் ஆகுதல் என்பதும் சாத்தியமற்ற விடயங்கள். அவற்றை சாத்தியப்படுத்துவதற்குரிய அடிப்படைகளும் புறச்சூழல்களும் கதைப்போக்கில் கதைச்சூழல் சம்பவங்களுக்கூடாக வளர்த்து செல்லப்படவில்லை.
கடைசி அத்தியாயத்தில் சில பக்கங்களுக்குள் அவசர அவசரமாக இவை ஒன்றன் பின் ஒன்றாக சொல்லி முடிக்கப்படுகின்றன. பிரதிபலிப்பு, ஆங்காங்கே சில மனரீதியான நினைவு தெறிப்புகள், சம்பவ மீட்டல்களோடு ஒரு நேர்கோட்டில் இதன் கதை நகர்கின்றது. ஒட்டுமொத்தமாக இந்நாவல் மரணத்தை எதிர்கொள்ளும் கடைசி கட்டில் அனுபவங்கள், காதல், காதலின் பிரிவு துயர், வாழ்வு மீதான நம்பிக்கை என கூறலாம். சமூக மனிதனான கதை நாயகனின் மக்கள் நலன் சார்ந்த செயல் முன்னெடுப்புகளையும் நாவல் பேசுகின்றது. மருத்துவ பணியாளர்கள், நோயாளர்கள் இடையிலான உறவு முறைகளையும் மனித நேயத்தினையும் சக மனிதர்கள் மீதான கருணையினையும் நாவல் வெளிப்படுத்துகின்றது. எந்த நோய்களாயினும் கால தாமதமின்றி மருத்துவ பரிசோதனைகளை செய்வது அவசியம். அறிகுறிகளின் ஆரம்ப கட்டத்திலேயே பரிசோதனைகளை முன்னெடுப்பது பயனுள்ளது என்ற விழிப்புணர்வும் அவசியமானது. அந்த வகையில் இந்நூல் புற்றுநோய் பற்றிய விழிப்புணர்வுக்கு உந்தக்கூடியது. கட்டுரையின் ஆரம்பத்தில் கூறியது போல வாழ்வு நாடகத்தின் இரண்டு கட்டங்களை சமாந்தரமாக இந்நாவல் பேசுகின்றது. இளமை காதலையும் புதிய நம்பிக்கைகளையுமான வாழ்வினையும் பேசும் இந்நாவல் கொடிய நோயின் பிடியில் வாழும் மாந்தர்களின் வாழ்வின் இறுதி பக்கங்களையும் காட்டி நிற்கின்றது. ஒரு வகையில் வாழ்வின் தொடக்கமும் முடிவுமான பக்கங்கள் என இதனை சொல்லலாம்.